இந்த காணொளியில மிகவும் முக்கியமான ஒரு விடயத்தினை பற்றி பார்க்க போகின்றோம். குறிப்பாக இந்த முன்னாள் ஜனாதிபதிகள், முன்னாள் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இதுவற்றை நாங்கள் செய்ய போகின்றோம் அப்படின்னு சொல்லி இவ்வளவு நாளும் வெறும் வாய் வார்த்தையாக சொல்லிக் கொண்டிருந்த அரசாங்கம் தற்பொழுது அதனை நடைமுறைப்படுத்துறதுக்கு என்று சொல்லி அதிரடியான ஒரு முடிவு ஒன்றை எடுத்திருக்கின்றது. கிட்டத்தட்ட இந்த முன்னாள் ஜனாதிபதிகள் எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சியான ஒரு முடிவு தான் அந்த முடிவு. அந்த அடிப்படையில குறிப்பாக இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்குள்ளேயே ஒரு முக்கியமான ஒரு நபர் என்றது வந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ. அந்த அடிப்படையில அவரினுடைய இந்த நிலைமைக்கு காரணம், தற்பொழுது வந்து அவர் மருந்து கூட வாங்க போக முடியாமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து புலம்பெயர்ந்த மக்கள் தான். அதாவது உங்களுக்கு தெரியும், ஈழத்தினை சேர்ந்த தமிழ் மக்கள் வந்து இன்னைக்கு புலம்பெயர்ந்து ஒவ்வொரு நாடுகள்லையுமே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தான் இவருடைய இந்த நிலைமைக்கு காரணம் என்கின்ற மாதிரியாக பலர் தற்பொழுது இந்த கருத்துக்களை வந்து பேசிய வண்ணமாக இருக்கின்றார்கள். என்ன பிரச்சினை, இந்த தற்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கம் அப்படி என்ன அதிரடியான முடிவை எடுத்திருக்கின்றார்கள்? அதே சமயம் இந்த மஹிந்த ராஜபக்ஷ அவர்களினுடைய முடிவில் என்று வருகின்ற பொழுது இந்த புலம்பெயர்ந்த மக்கள் எதனுடன் அவருடன் தொடர்புபடுகின்றார்கள் என்று சொல்லி பல விடயங்களை பற்றி இந்த காணொலியிலே பார்க்க போகின்றோம். நிச்சயமாக தற்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு இது ஒரு மிக முக்கியமான ஒரு விடயமும் கூட. ஆகவே ஏனையவர்களுடனும் இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் இந்த விடயம் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் நிச்சயமாகவே கருத்து பரவல பகிர்ந்து கொள்ளுங்கள். என்னென்ன விடயங்கள் என்ற எல்லாவற்றையுமே விரிவாக நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த விடயம் பற்றிய விரிவான தகவல் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோமானால், தற்பொழுது இருக்கக்கூடிய ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தான் பதவியேற்றதன் பின்னராக மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம், வாக்குறுதி, எப்படி வேண்டுமானாலும் நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். அந்த ஒரு விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த முன்னாள் ஜனாதிபதிகள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போன்ற இந்த அரசியல்வாதிகளுக்கு வழங்கப்படக்கூடிய சலுகைகள் என்றது வந்து ஒன்றில் பாதி அளவாக குறைக்கப்படும், இல்லை என்றால் அது முற்றுமுழுதாகவே நிறுத்தப்படும் என்கின்ற மாதிரியாக பல்வேறு இடங்கள்லையும் இவர் வந்து இந்த ஒரு விடயத்தினையும் மக்களுக்கு சொல்லிக் கொண்டே இருந்தார். ஆனால் தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா மக்கள் உண்மைக்குமே தெளிவடைந்து விட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது தெளிவடைந்து விட்டார்கள் என்றால் அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, இதற்கு முன்னைய காலங்கள்ல யார் என்ன சொன்னாலும் ஒரு விடயத்தை நம்புவார்கள் மக்கள். அதாவது நாங்கள் இதனை உங்களுக்கு செய்ய போகின்றோம் என்றால் அவர்கள் இந்த விடயத்தை எங்களுக்காக செய்ய போகின்றார்களாம் அப்படின்னு சொல்லி நம்பி விடுவார்கள். ஆனால் இன்றைய காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் மீண்டுமாக திருப்பி கேள்வி கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒரு விடயத்தை செய்ய போகின்றோம் என்றால் அதனை நீங்கள் எப்பொழுது செய்வீர்கள், இல்லையா நீங்கள் வந்து உங்களுடைய வாய் வார்த்தைகளால் நீங்கள் ஒரு விடயத்தினை சொல்லிவிட்டு செல்லாமல் அதனை உங்களுடைய செயற்பாடுகளின் ஊடாக காட்டுங்கள், அதை நடைமுறைப்படுத்தி விட்டு நீங்கள் ஒரு விடயத்தினை சொல்லுங்கள் என்கின்ற மாதிரியாக மக்கள் தங்களினுடைய கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பித்து விட்டார்கள். அப்படி இருக்கக்கூடிய இந்த நிலைமையில வேறு வழி இல்லாமல் இந்த ஒரு விடயத்தினை அவர் அறிவித்தாரா, இல்லை என்றால் ஒரு கண் துடைப்புக்காக மக்களை ஒரு கொஞ்ச நாளைக்கு வந்து சமாதானப்படுத்தி வைத்துக் கொள்வோம் என்கின்ற ஒரு எண்ணத்தில் அவர் இந்த ஒரு முடிவினை எடுத்தாரா என்றது வந்து தற்பொழுது மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. ஏனென்றால் அந்த விடயம் நடந்ததன் பின்னராக சரி என்ன விடயம்தான் நடந்தது, என்ன முடிவை எடுத்தார் என்கின்ற கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கலாம். நான் நேரடியாக அந்த முடிவுக்குள்ளே வந்து விடுகின்றேன். அதாவது இந்த முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய சலுகைகளை வந்து நீக்குவது தொடர்பில் தற்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கம் ஒரு வர்த்தமானி அறிவித்தல் ஒன்றை வந்து வெளியிட்டிருந்தது. குறிப்பாக சலுகைகள் என்று நாங்கள் பார்த்தோமானால் அவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய வாகனம், உத்தியோகபூர்வ இல்லம், தனிப்பட்ட பணியாளர்களுக்கான கொடுப்பனவுகள் உள்ளிட்ட இது போன்ற இந்த சலுகைகள் எல்லாமே அவர்களுக்கு ரத்து செய்யும் வர்த்தமானி அறிவித்தல் தான் அந்த ஒரு முடிவாக இருக்கின்றது. இப்படி இருக்கக்கூடிய இந்த நிலைமையில இதனை வெளியிட்டதும் கூட உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தான் அந்த வர்த்தமானியையுமே வெளியிட்டிருந்தார். இருந்தாலும் தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா, இது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, இது வந்து ஒரு கண் துடைப்புக்காக செய்யப்பட்டதா அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில தற்பொழுது ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுகின்றது என்று சொல்லி. அது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒரு விமர்சனம் எதற்காக வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு குறித்த வர்த்தமானியை மீண்டுமாக மீளப்பெறுகிற நடவடிக்கைகள்ல அரசாங்கம் ஈடுபட்டிருக்கிறதாக தற்பொழுது அரசியல் வட்டாரங்கள்ல இருந்து செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அதாவது இது வந்து அரசியல் அமைப்பின் விதிமுறைகளுக்கு முரணானது அப்படி என்று சொல்லி சட்ட வல்லுநர்கள் அரசாங்கத்துக்கு சுட்டி காட்டியிருக்கிறதாகவும் அதன் அடிப்படையில தான் அவர்கள் வந்து மீளப்பெறுறதுக்கான ஒரு நடவடிக்கையை எடுத்திருக்கிறதாகவும் சொல்லப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் குறிப்பிட்ட அந்த வர்த்தமானி அறிவித்தலுக்கு எதிராக உயர் நீதிமன்றம் சென்றால் அரசாங்கத்தினுடைய நிலைப்பாட்டுக்கு எதிரான தீர்மானம் ஒன்றை நீதித்துறை மேற்கொள்ளலாம் அப்படி என்று சொல்லியும் அந்த சட்ட வல்லுநர்கள் வந்து அரசாங்கத்துக்கு சுட்டிக்காட்டி இருக்கிறதாகவும் இதன் காரணமாகத்தான் அவர்கள் வந்து இந்த வர்த்தமானியை மீள பெறுகின்ற ஒரு யோசனையிலே தற்பொழுது ஈடுபட்டிருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. ஆகவே இந்த ஒரு விடயம் நடந்ததன் பின்னராக மக்கள் அந்த விமர்சனத்தை முன்வைத்ததற்கான ஒரு காரணம் என்றது வந்து இவர்கள் அதாவது ஒரு விடயம் என்று சொல்வார்கள் இல்லையா, கொடுப்பது போல் கொடுத்து பின்னர் எடுத்துக்கொள்ளலாம் என்கின்ற மாதிரியாக மக்கள் வந்து தற்பொழுது ஒரு விடயத்தை நாங்கள் சொல்கின்ற பொழுது, நாங்கள் அவர்களுடைய சலுகைகளை நிறுத்துவோம் நிறுத்துவோம் என்று சொல்கின்ற பொழுது நீங்கள் சொன்னதெல்லாம் காணும், முதல்ல செய்யுங்கள் என்கின்ற மாதிரியாக வந்துவிட்டார்கள். இனி வேறு வழி கிடையாது. ஆகவே ஒரு கட்டம் நாங்களும் வந்து ஒரு விடயத்தை நம்ப வைப்போம் என்கின்ற கட்டத்துல வந்து இப்படி ஒரு விடயம் செய்ய இருக்கின்றோம் என்கிறதை வந்து வர்த்தமானியாகவே வெளியிட்டு விட்டார்கள். ஆனால் அதன் பின்னராக என்ன நடக்கின்றது என்றால், இல்லை அப்படியெல்லாம் செய்ய முடியாது, இவ்வளவு சட்ட சிக்கல்கள் இருக்கின்றன அப்படின்னு சொல்லி வருகின்ற சமயத்திலே மக்களிடம் இலகுவாக இவர்கள் காரணம் கூறி தப்பித்து விடலாம் இல்லையா. அதாவது நாங்கள் உங்களுக்கு வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காகத்தான் அந்த வர்த்தமானியை வெளியிட்டிருந்தோம், ஆனால் அதன் பின்னராக இப்படியான பிரச்சனைகள் வந்தது, அதன் காரணமாக எங்களால் அதை வந்து நிறைவேற்ற முடியாமல் போய்விட்டது அப்படி என்று சொல்லி அவர்கள் வந்து இலகுவாக அந்த காரணங்களை சொல்லிவிட முடியும். ஏனென்றால் இவர்கள் ஒரு வர்த்தமானியை வெளியிடுவதற்கு முன்னதாகவே அது பற்றிய ஒரு கலந்துரையாடல் என்றது வந்து இருக்காதா? அதாவது சட்ட வல்லுநர்களுடைய சட்ட வல்லுநர்களுடனும் சரி அல்லது வேறு வித கலந்துரையாடல்களும் சரி நிச்சயமாக ஒரு முடிவை எடுப்பதற்கு முன்னதாகவே இருக்கும். ஆகவே இப்படியான பிரச்சனைகள் இருக்கின்றது என்றால் அது அங்கேயே கலந்துரையாடப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமே இருக்கின்றன. ஆனால் அதனை தாண்டி இவர்கள் அந்த அறிவித்தலை அறிவித்ததன் பின்னராக இப்படியான பிரச்சனைகள் இருக்கின்றது, ஆகவே அதனை மீளப்பெறப் போகின்றோம் என்கின்ற முடிவு எந்த விதத்தில் சரியானதாக இருக்கின்றது. ஆகவே இது வந்து மக்களுக்கான கண்துடைப்பு தான் அப்படின்னு சொல்லி தற்பொழுது சமூக ஊடகங்களிலே இந்த பிரச்சனை என்றது வந்து விமர்சனத்துக்குள்ளாக இருக்கின்றது. மக்களுமே வந்து இந்த கேள்விகளை முன்வைத்த வண்ணமாக இருக்கின்றார்கள். ஆகவே இப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு நிலைமையில நான் உங்களிடம் கேட்க போகின்ற கேள்வி என்பது வந்து இப்பொழுது இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் இந்த வர்த்தமானி தொடர்பிலையும் இந்த வர்த்தமானியை மீளப்பெறுவது தொடர்பிலையும் உங்களுடைய நிலைப்பாடு என்னன்றதை வந்து கருத்து பகிர்ந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் இந்த ஒரு விடயம் தொடர்பாக, அதாவது இந்த ஓய்வூதியங்கள் எல்லாமே நிறுத்தப்படுவது தொடர்பாக இது வந்து வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த சமகால அரசாங்கத்தினுடைய இந்த ஒரு தீர்மானம் என்றது வந்து நியாயமற்றது அப்படி என்று சொல்லி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் சட்டத்தரணியுமான பிரேமநாத் சி தொலவத் அவர்கள் வந்து தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக அவர் வந்து சொல்லுகின்ற சமயத்துல இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகளை நீக்குமாறு எந்த ஒரு பொதுமகனும் கோரவில்லை. இது வந்து பொதுமக்களினுடைய கோரிக்கை என்றது வந்து கிடையாது. இது வந்து உலகத்துல ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பாரம்பரியமான ஒரு விடயம் என்றதை வந்து அவர் அந்த இடத்திலே குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே இது வந்து மக்கள் எப்பொழுதுமே கேட்கவில்லை, இது தற்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கம் தனிப்பட்ட ரீதியிலே பழி வாங்குகின்றது என்கின்ற மாதிரியாக அவர் தன்னுடைய கருத்தினை குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக இந்த போர் மற்றும் சமாதானம் தொடர்பில் உங்களுக்கு தெரியும், இந்த உள்நாட்டு போர் வந்து முடிவுக்கு கொண்டு வந்த அரசர் என்றது வந்து ஜனாதிபதி என்றது வந்து முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள். ஆகவே அவருக்கும் அந்த உரிமை இருந்தது, அந்த சமாதானத்துக்காக அந்த போரை முடிவுக்கு கொண்டு வருகின்ற உரிமை எவ்வாறு மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கு இருந்ததோ அதுபோன்று முன்னாள் ஜனாதிபதிகளுக்குமே அவ்வாறான ஒரு உரிமை இருந்தது. இருந்தாலும் அவர்கள் எடுக்காத ஒரு முடிவு, அந்த போரை முடிவுக்கு கொண்டே வந்தாக வேண்டும் என்று அவர்கள் எடுக்காத ஒரு முடிவை உலக நாடுகளினுடைய கடுமையான அழுத்தங்களையும் மீறி அதனை பொருட்படுத்தாமல் மஹிந்த ராஜபக்ஷ வந்து அந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதாவது உண்மைக்குமே உலக நாடுகள் அழுத்தம் கொடுத்தது என்றால் அதுக்கு ஒரு காரணம் இருந்தது. ஏனென்றால் ஒரு போரை முடிவுக்கு கொண்டு வர்றதுன்றது, ஒரு நாட்டிலே தீவிரவாதம் இருக்கு என்றால் அதனை வந்து முடிவுக்கு கொண்டு வர்றதுன்றது வந்து வேறு, அந்த தீவிரவாதத்தை அழிப்பதுன்றது இன்னொரு பக்கம். ஆனால் இங்கே நடந்ததுன்றது வந்து அந்த உள்நாட்டு போரிலே இறந்தது என்றது அதிகமான அளவு பொதுமக்கள், அப்பாவி மக்கள் தான் உயிரிழந்தார்கள். ஆகவே அவ்வாறான ஒரு சம்பவம் நடக்கக்கூடாதுன்றதுக்காக உலக நாடுகள் தங்களுடைய எதிர்ப்புகளை வழங்கியிருந்தது, எதிர்ப்புகளை காட்டியிருந்தார்கள். ஆனாலுமே அதனை தாண்டி அந்த போரினை மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் வந்து முடிவுக்கு கொண்டு வந்தார். இப்படி இருக்கக்கூடிய இந்த நிலைமையில நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, அதாவது புலம்பெயர்ந்த மக்களால மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கு வந்து மருந்து கூட வாங்க போக முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கேள்விக்கான பதிலை நீங்கள் எப்பொழுதுமே எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். அது என்ன விடயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்த அந்த ஒரு காரணத்தினாலதான் புலம்பெயர்ந்த மக்கள், குறிப்பாக உலக நாடுகள் முழுவதுமாகவே இன்றைக்கு புலம்பெயர்ந்த மக்கள் வாழ்ந்து கொண்டு வருகின்றார்கள். குறிப்பாக ஈழ மக்கள், தமிழ் மக்கள் வந்து பல நாடுகள்ல பரந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் விடுத்த அந்த ஒரு கோரிக்கைகளின் அடிப்படையில பல நாடுகள் வந்து பாத்தீங்கன்னா மஹிந்த ராஜபக்ஷ உள்ளிட்ட அவருடைய குடும்பம் வந்து போர்க்குற்றவாளிகள் அப்படி என்று சொல்லி அறிவித்திருக்கின்றன. இதன் காரணமாகத்தான் அவர் ஒரு மருந்து வாங்குவதற்கு கூட அல்லது ஒரு திடீரென ஒரு உடனடி தேவை ஒன்று இருக்கின்றது, அதற்கு வெளிநாடு செல்ல வேண்டும் என்றால் ஐரோப்பா அல்லது அமெரிக்கா, பிரித்தானியா போன்ற இந்த நாடுகளுக்கு வந்து அவர் மருந்து வாங்க கூட செல்ல முடியாத நிலைமை காணப்படுகின்றது. ஏனென்றால் இந்த புலம்பெயர்ந்த மக்கள் வந்து தங்களுக்கு அநீதி நடந்திருக்கின்றது என்று சொல்லி விடுத்த அந்த கோரிக்கைகளினால பல நாடுகள் அந்த தடை உத்தரவை வந்து பிறப்பித்திருக்கின்றது. அவர்கள் வந்து அதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கிறார்கள் என்கிற மாதிரியாக இந்த ஒரு சட்டத்தரணி வந்து தெரிவித்திருக்கின்றார். உண்மைக்குமே இந்த சட்டத்தரணிகள் தற்பொழுது இந்த பேச்சுவார்த்தைகளை நடத்துவதால் அது தொடர்பாக தங்களுடைய கருத்துக்களை கொடுக்கிறது என்றது வந்து அந்த முன்னாள் ஜனாதிபதிகளுடைய சலுகைகள் நிறுத்தப்படுவது தொடர்பான வர்த்தமானி வெளியானதுக்கு பின்னதாகத்தான் அவர்கள் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே ஏற்கனவே ஒரு விடயத்தை சொல்லியிருந்தேன், அது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நான் கேட்டிருந்தேன். தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா இந்த புலம்பெயர்ந்த மக்களிடம் நான் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்பது வந்து உங்களுடைய கோரிக்கைகளின் அடிப்படையில தான் மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கு வந்து இவ்வாறான ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறதாக குறிப்பிட்ட அந்த சட்டத்தரணி வந்து தன்னுடைய கருத்தினை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பிட்ட அந்த சட்டத்தரணியுடைய கருத்தின் அடிப்படையில உங்களுடைய நிலைப்பாடு என்ன என்றதை வந்து கருத்து பகிர்வுகளை நீங்களுமே பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சட்டத்தரணியை தாண்டி அந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் சட்டத்தரணியும் அவரையும் தாண்டி வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒருவரும் வந்து குறிப்பிட்ட இந்த விடயத்தினை பற்றி பேசியிருக்கின்றார். என்ன அப்படின்னா இதெல்லாம் இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு சலுகைகளை நிப்பாட்டுறது, அவர்களுக்கான ஊதியங்களை நிப்பாட்டுறது, அல்லது இந்த முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்க, மைத்ரிபால சிறிசேன அல்லது சந்திரிகா பண்டாரநாயக்க போன்ற இவர்களை குறிவைத்து இந்த விடயங்கள் நடந்திருக்கின்றது என்றது எல்லாமே கிடையாது. மாறாக வெறுமனே மஹிந்த ராஜபக்ஷவை குறிவைத்து செயற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு வர்த்தமானியாகத்தான் இது இருக்கின்றது என்கின்ற மாதிரியாக தன்னுடைய கருத்தினை வந்து வெளியிட்டிருக்கின்றார். யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மஹிந்த ராஜபக்ஷவின் பேச்சாளரான சட்டத்தரணி மனோஜ் கமகே அவர்கள் தான் இந்த ஒரு விடயத்தினை குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது நீங்கள் இந்த ஒரு சட்டமூலத்துக்கு, இந்த ஒரு வர்த்தமானிக்கு வந்து நீங்கள் இந்த என்னென்ன பெயர்கள் வைத்திருக்கிறீர்களோ அது எதுவுமே தேவையில்லை, மாறாக நீங்கள் வந்து மஹிந்தவை கொழும்பிலிருந்து வெளியேற்றும் சட்டம் மூலம் அப்படின்னு சொல்லி இதற்கு பெயர் வைப்பதுதான் பொருத்தமாக இருக்கும் என்கின்ற மாதிரியாக அவர் தன்னுடைய ஒரு கருத்தினை வந்து வெளியிட்டிருக்கின்றார். உண்மைக்குமே இந்த செய்திகள் எல்லாவற்றையுமே தொகுத்து நான் உங்களுக்கு தருகின்ற பொழுது இந்த போர், உள்நாட்டு போர் முடிவடைந்த அந்த நிலைமையில அதனால் பாதிக்கப்பட்டதுன்றது வந்து அதிகளவாக பாதிக்கப்பட்டதுன்றது வந்து தமிழ் மக்கள் உங்களுக்கு தெரியும். அந்த வகையிலே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருப்பவர்களும் வந்து ஒவ்வொரு தமிழ் பேசுகின்ற உறவுகள் தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆகவே இந்த மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் தொடர்பிலையும் அவர்களுடைய குடும்பங்களை போர்க்குற்றவாளிகளாக ஒரு சில நாடுகள் அறிவித்திருக்கின்றன என்று சொல்லி ஏனையவர்கள் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கள்ல இருந்தும் சரி, அல்லது தற்பொழுது இந்த அரசாங்கம் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த வர்த்தமானி பின்னராக அவர்கள் மீளப்பெற இருக்கின்றார்கள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு விடயங்கள் சார்பிலையும் உங்களினுடைய நிலைப்பாடு, உங்களினுடைய கருத்து, உங்களுடைய எண்ணத்துல இருந்து என்ன வருகின்றது அப்படி என்று சொல்லி உண்மையான விடயங்களை நீங்கள் கருத்து பரவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். அவற்றை நானுமே பார்த்து தெரிந்து கொள்கின்றேன். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.